Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Krishna, in this form of Supersoul, is situated in everyone's heart. Furthermore, there is no difference between the innumerable supersouls present in the innumerable hearts of living entities. Nor is there a difference.
The example, just like <clears throat> there is one sun in the sky, but if you keep on the earth millions of water pots, you will find in each water pot the reflection of the sun. Uh, or another example, uh, at noon time, you just inquire from your friend ten thousand miles away, where is the sun? He will say, on my head. So, millions and trillions of people will see sun on his head. But the sun is one. And the another example, the water pot, the sun is one, but if there are millions of water pots, you will find each pot the sun is reflected. Similarly, there may be innumerable living entities. There is no count. Jiva jasankha. In the Vedic language, it is said that living entities, there is no count, innumerable. So similarly, Vishnu is, if a material thing like sun can be reflected in each and every water pot, so why not the Supreme Personality Godhead Vishnu live in each and every one's heart? It is not difficult to understand. He is living. That is stated. And the yogi has to concentrate his mind on that Vishnu form. So, this Vishnu form is plenary portion of Krishna. So, one who is engaged in Krishna consciousness, he is already a perfect yogi. That will be explained. Oh. He is, he is a perfect yogi. That will explain in the last verse of this chapter. Go on.
Nor is there a difference between a Krishna conscious person always engaged in the transcendental loving service of Krishna and a perfect yogi engaged in meditation on the Supersoul.
There is no difference. A yogi who is in samadhi, trance, with the Vishnu form, and a Krishna conscious person, there is no difference.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பக்தர்கள் வந்து பிரபுபாதர்கிட்ட வந்து ஒரு கேள்வி மாதிரி வைக்கிறாங்க. ஏன்னா பகவான் எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக விட்டிருக்கிறார். அப்போ அவர் எப்படி எல்லாருடைய ஹிருதயத்திலும், எல்லாருன்னா எல்லா ஜீவாத்மாவின் எல்லா ஜீவாத்மாக்களுடைய ஹிருதயத்திலும் பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார், அது எப்படி சாத்தியமாகும்? அதுக்கு பிரபுபாதர் நல்ல உதாரணங்கள் கொடுக்குறாரு. பிரபுபாதர் ரொம்ப எளிமையாக உதாரணம் கொடுப்பார், சுலபமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் அவர்கிட்ட உள்ள மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ரகசியம். ஸோ ஒரு ஆயிரக்கணக்கான பானை வச்சுருந்தா, தண்ணி பானை வச்சு அதில் சூரியனை பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான பானையிலையும் சூரியன் பிரம்மம் தெரியுது. அது ஆயிரம் லட்சக்கணக்கான பானை கூட நம்ம வைக்கலாம். அதே மாதிரியா இங்கேருந்து ஆயிரக்கணக்கான மைல் தள்ளி ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் நண்பர் இப்போ சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா அவர் என்ன சொல்கிறார்? என் தலைக்கு மேலே இருக்கார். நாம் இங்கே இருக்கலாம், அவர் அங்கே இருக்கலாம், ஆயிரக்கணக்கான மைலுக்கு மேலே. இந்த மாதிரியா நீங்கள் ஆயிரக்கணக்கான நபர்கள்ட்ட போய் கேட்டாலும் சூரியன் எங்கே இருக்கார்? தலைக்கு மேலே இருக்கிறார். அப்போ எல்லோருடைய தலைக்கு மேலேயும் அவர் இருக்கிறார், அதான அர்த்தம். பிரபு அழகாக உதாரணம் கொடுக்குறார். அப்போ ஒரு ஜட பொருளுக்கே இந்த மாதிரியா சக்தி இருக்கும் பொழுது ஆன்மீகத்தில் உள்ள பகவான் கிருஷ்ணருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்? ஏன்னா பகவான் தான் சொல்றார், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ, நான் தான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். இதுதான் பகவத்கீதையுடைய சட்டம். அதனால் பிரபுபாதர் வந்து நமக்கு பகவத்கீதையை படிங்க அப்படிங்கிறார். நமக்கு என்ன பிரச்சனை? நம்பிக்கை வராது. நமக்கு என்ன பிரச்சனைனா, ஆ அப்படியா, அப்படியெல்லாம் இருப்பாரா, நம்மளால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை.
ஆனால் பகவான் சொல்கிறார், நான் தான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாக விற்றுள்ளேன். எல்லோருடையன்றார், எல்லா ஜீவாத்மாக்களையும். அதான் சொல்ற ஜீவஸ்ய அசங்கிய. அசங்கியனா ஜீவன்களுக்கு எண்ணிக்கையே கிடையாது. இதுவரை வேதத்தில் வந்து இத்தனை கோடி ஜீவன்கள் இருக்குன்னு சொல்லப்படல. ஜீவன்கள் வந்து இப்போ மனிதர்களுக்கு தான் நம்ம எண்ணிக்கை பார்க்கலாம். இப்போ எண்ணூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க, இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் வந்து எண்ணிக்கையை வந்து மனிதர்களுக்கு வச்சு ஸ்டாட்டிஸ்டிக் வச்சுருக்காங்களா. அதே மாதிரியா எவ்வளோ இருக்குது, தேவர்கள் இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க, மிருகங்கள் இருக்காங்க, பறவைகள் இருக்காங்க, புழு பூச்சிகள், மீன்கள், இப்படி எத்தனையோ எண்பத்தி நாலு லட்சம் ஜீவன்கள் இருக்குன்னா அதுக்கு எண்ணிக்கை இதுவரை யாரும் கண்டுபிடிக்கலை, தெரியவும் தெரியாது. அதனால் நான் அனைத்து ஜீவன்களின் ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். இதுதான் ரகசியம். அப்போ ஒரு யோகி பரமாத்மாவாகிய விஷ்ணுவை தியானிக்க வேண்டும். அதான் யோகியுடைய கடமை. நாம் இஷ்டத்துக்கு எதையோ நினைக்கக்கூடாது. எல்லாம் எதையோ நினச்சிட்டு நானும் பக்தன் சொன்னால் அதில் பிரயோஜனமே இல்லை. ஆனால் இங்கே சொல்கிறார், ஒரு யோகி அவர் எப்பவுமே விஷ்ணுவை தியானிக்க வேண்டும். அப்போ கேள்வி வந்து என்னென்னா, நாம் எல்லாரும் கிருஷ்ணரை நம்ம வந்து கிருஷ்ணர் பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடுறோம். ஏன்னா விஷ்ணுவும் யார் தான்? பகவானுடைய ஒரு விரிவங்கம். பகவானுடைய ஒரு விரிவங்கம். இந்த ஜட உலக படைப்பதற்காக பகவான் கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவாக இந்த மக தத்துவத்தில் வந்து அவர் தான் இந்த ஜட பிரபஞ்சத்தை படைக்கிறார். அப்போ இங்கே உள்ள யோகிகள் வந்து பகவான் விஷ்ணுவை, மகாவிஷ்ணுவை தியா தியானிக்கிறார்கள். அப்போ என்ன வித்தியாசம்பா அப்படின்னா, கிருஷ்ணருடைய பக்தன், கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன், கிருஷ்ணருக்கு சேவையில் பக்தி தொண்டில் ஈடுபடுவன், அவன் வந்து தனியாக விஷ்ணுவை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அவன் வந்து கிருஷ்ண பக்தி தொண்டில் ஈடுபட்டுக்கிறனால அவனும் மிகவும் சிறந்த பக்குவமானவன் ஆகின்றான். ஏன்னா கிருஷ்ணருடைய ஒரு விரிவங்க தான் மகாவிஷ்ணு. கிருஷ்ணருடைய ஒரு விரிவங்க தான் மகாவிஷ்ணு. அப்போ நாம் கிருஷ்ணருடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுது இயற்கையாகவே நாம் மகாவிஷ்ணுவுக்கும் சேவை செய்கிறோம். அடிக்கடி உதாரணம் சொல்வார் பிரபுபாதர், நம்ம வந்து மரத்தினுடைய வேருக்கு நீர் ஊற்றினோம்னா எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். அதே மாதிரியா வவுத்துக்கு உணவு போட்டோம்னா உடல் உள்ள எல்லா அங்க உறுப்புகளுக்கும் சக்தி எனர்ஜி போய் கிடைச்சிடும். நம்ம தனித்தனியாக பண்ணணும் அவசியம் இல்லை.
அதனால தான் இங்கே பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், எப்போ ஒருவர் கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணருடைய பக்தி தொண்டில், ஏன்னா கிருஷ்ண பக்தி தொண்டில் இருக்கிறவனும் எப்போவுமே நாம் கிருஷ்ணருக்கு என்ன சேவை செய்யணும், எப்படி சேவை செய்யணும், எப்படி கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும், எப்படி குருவை திருப்திப்படுத்தணும், எப்படி வைஷ்ணவருக்கு சேவை செய்யணும். ஆக அவரும் எப்போவுமே யாரை தான் நினச்சிட்டு இருக்காரு? கிருஷ்ணரை தான் நினச்சிட்டு இருக்காரு. யோகியும் விஷ்ணுவை தான் நினச்சிட்டு இருக்காரு. அப்போ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை. ஏன்னா கலியுகத்தில் நாம் தனிப்பட்ட முறையில் போய் தியானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையும் கிடையாது இப்போ உள்ள கலியுகத்தில். ஆனால் நாம் எல்லாரும் சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரியா ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு பகவானுடைய பக்தி சேவையில் ஈடுபடுத்தப்படும் பொழுது இயற்கையாகவே நாமளும் கிருஷ்ண கான்சியஸில் கிருஷ்ணரையே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இங்கே அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார் அந்த பக்தர்கள்ட்ட, கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவன் உண்மையிலேயே மிகவும் பக்குவமானவன். அவன் போய் மற்றதெல்லாம் எதுவும் செய்யணும் அவசியம் இல்லை. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு சொல்கிறார், எப்போவுமே நீங்கள் கிருஷ்ணரை நினைக்க பழகுங்க. ஏன்னா மூலம் அவர் தான் மூலம். அதனால் பிரபுபாதர் நமக்கு சொல்கிறார், நீ நம்பிக்கை வைக்கிற வைக்கிறீங்க, உயர்ந்த ஒன்றின் மேலே நம்பிக்கை வைங்க பார். எனவே நம்பிக்கை வைக்க போகிறோம், எனவே நம்பிக்கை வைக்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் பிரபுபாதர் என்ன சொல்கிறார், இருக்கிறே ஹையஸ்ட்டு இருக்கிறே ஹையஸ்ட் வந்து கிருஷ்ணர் தான். அதனால தான் பிரபுபாதர் வந்து கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்னு வச்சுட்டார். கிருஷ்ண கான்சியஸ்னா கிருஷ்ண உணர்வு. ஸோ அப்போ கிருஷ்ண உணர்வுள்ள பக்தன் கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்கிறது? அப்போ இயற்கையிலே அவனுடைய நிலைமை ஏற்பாடு என்னென்னா, அவன் வந்து இந்த ஜட உலகத்தில் இருந்தாலும் உண்மையான யோகி ஆகிறான். அவர் வந்து யோகிங்கிறவர் தனியாக போய் நிற்கின்று தியானம் பண்ணணும். ஆனால் இங்கே அவங்க கிருஷ்ண உணர்வுல எப்பவும் இருக்கிறதுனால அவன் வந்து கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பிரபுபாதர் அடிக்கடி சொல்வார், கிருஷ்ண உணர்வில் நீங்கள் எல்லா செயல்களையும் செய்யுங்க. நம்ம எதையும் விடணும் அவசியம் இல்லை. அனைத்தையும் கிருஷ்ண உணர்வில் செயல்படுத்தப்படும் பொழுது நம்ம எப்போவுமே கிருஷ்ண உணர்வில் இருக்கோம். அதனால் இவனும் பக்குவமான யோகி ஆகின்றான், அவனும் பக்குவமான யோகி ஆகின்றான். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு வந்து நீங்கள் வந்து ராதா சியாமசுந்தர், ராதா மாதவர், கிருஷ்ண பலராம் இப்படி நமக்கு வந்து அந்த வழிபாடு முறைகளை நமக்கு கொடுத்துருக்கார். அதனால தான் நம்ம இஸ்கான் கோயில் எல்லாமே ராதா கிருஷ்ணர் இருப்பார், ஜெகநாத் சுபத்ரா பலதேவர் இருப்பார், இல்லை கிருஷ்ண பலராம் இருப்பார், கௌனித்தா இருப்பார். மேக்சிமம் அப்படி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு கோயிலில் தான் ராமலட்சுமணன் சீதாராம ஹனுமான் இருப்பாங்க. மேக்சிமம் நம்ம இதில் பிரபுபாதருடைய இதில் வந்து கிருஷ்ண ராதா கிருஷ்ணர், கிருஷ்ண பலராம். அதனால் நாம் எப்பொழுதுமே கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க, மற்றதை பற்றி சிந்திக்கிற அவசியம் இல்லை. கிருஷ்ண கான்ஷியஸில் நாம் இருந்தோம்னா மிகவும் பக்குவமான யோகி ஆகின்றான். அவன் தான் உண்மையான யோகின்னு சொல்றார். ஏன்னா உண்மையான யோகி என்ன? எல்லாத்துலேயும் கிருஷ்ணனை பார்க்குறான், கிருஷ்ணரில் எல்லாத்தையும் பார்க்குறான். அவன் தான் உண்மை யோகி. அதை பற்றி பின்னாடி சொல்லணும்னு சொன்னார். அதனால் நாம் பக்தர்கள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறதுக்கு பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்ணுறது, பக்தி சேவையில் ஈடுபடுறது, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தினுடைய அர்த்தமே நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? தயவு செய்து என்னுடைய உங்களுடைய சேவையில் என்னை ஈடுபடுத்துங்க. அதுவும் எப்படி கேட்கணும்? கெஞ்சி கேட்கணுங்கிறார். அவருக்கு எந்த சேவையும் தேவையில்லை. பட் நாம் எப்பவும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறதுக்கு தான் பிரபுபாதர் வந்து கிருஷ்ணனுடைய சேவையில் என்னை ஈடுபடுத்துங்க. ஏன்னா நமக்கு பிரபுபாதர் கொடுத்துருக்கிறது வந்து தாசிய பாவம். பாவங்கள் நிறையா இருக்குது. அதில் நமக்கு பிரபுபாதர் கொடுத்துருக்காரு கிருஷ்ணருக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பக்குவமான யோகி, உண்மையான யோகியாக மாறுகிறோம். நம்ம எந்த ஆசிரமத்தில் வேணால் இருக்கலாம். அதுவும் குறிப்பாக கிரகஸ்தர் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வுலேயே நாம் இருந்தோம் என்றால் பக்குவமான யோகி ஆகிறான். ஸோ அதனால் பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அதை நாம் எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் ஸோ தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளி வரப்போகுது. தீபாவளியை வந்து ஏன்னா எப்படி கொண்டாடணும், யாருக்காக கொண்டாடணும்? ஏன்னா இப்போ சொன்னார்ல, தீபாவளி அப்படின்னா இன்றைக்கி எல்லாம் புலன்பத்தில் எல்லாம் போயிடுறாங்க. ஆனால் கிருஷ்ண உணர்வு உள்ளவங்க அனைத்தையும் கிருஷ்ணருக்காக நாம் பயன்படுத்தணும். ஸோ அந்த கான்சியஸில் பகவான் நரகாசுரனை வதம் பண்ணார். அதே மாதிரி ராமர் பதினாலு வருடம் கழித்து அயோத்திக்கு திரும்பி வர்றார். தாமோதரர் லீலைகள் அன்னைக்கு தான் யசோதம்மா அவங்க கட்டுறாங்க. ஸோ அந்த கான்சியஸில் நாம் கிருஷ்ண உணவோட கிருஷ்ண லீலைகளை நினைத்து கொண்டே நாம் தீபாவளியெல்லாம் கொண்டாடுங்க. கிருஷ்ண உணவோடு இப்போ தான் சொன்னார், நம்ம எல்லோரும் கிருஷ்ண கான்சியஸில் தீபாவளியை கொண்டாடலாம். மற்றவங்கெல்லாம் ஜட கான்சியஸில் கொண்டாடுறாங்க. இதுதான் நமக்கு அவங்களுக்கு உள்ள வித்தியாசம். ஸோ முதல் நாளே பதினெட்டாம் தேதியே சாயங்காலம் ஏழே கால் மணிக்கு அந்த லட்சுமி பூஜை இருக்கும். அப்போ எல்லோரும் ட்ரெஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஆஃபர் பண்ணுங்கள். பதினெட்டாம் தேதி சாயங்காலம் ஏழே கால் டு எட்டே காலுக்குள்ளே எல்லோரும் வச்சு பூஜை பண்ணுங்க. இருபதாம் தேதி காலையில் நமக்கு வந்து காலண்டர் படி இருபத்தி ஒன்று வந்திருக்கு. ஆனால் இங்கே எல்லோரும் இருபது தான் கொண்டாடுறாங்க.
காலையில் அதிகாலையில் எல்லோரும் எந்திரிச்சு, ஆமாம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, அது பேர் கங்கா ஸ்நானம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகாலையில் நம்ம குளிச்சுட்டு பகவானுக்கு பூஜை பண்ணிவிட்டு நாமத்தை சொல்லிவிட்டு என்ன பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக எல்லா வர்றவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அன்றைக்கி வீட்டில் எல்லாரும் ராதா தாமோதருடைய ஃபோட்டோ வச்சு ஆரத்தி காமிங்க. உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் அந்த ராதா தாமோதருடைய லீலையை சொல்லி அவங்களுக்கும் என்ன செய்யுங்க, ஆரத்தி காமிக்க வைங்க. இதான் கிருஷ்ண உணர்வோட தீபாவளி கொண்டாடுறது. மற்றவங்க தீபாவளி ஏதோ போவாங்க வருவாங்க, ஏதோ வாழ்த்து பண்ணுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, வெடி வெடிப்பாங்க, அப்படி தான் போயிடுவாங்க. பட் நம்ம பக்தர்கள் கிருஷ்ண உணர்வோடு எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்து தீபம் காமிங்க. ஸோ அந்த மாதிரியா கிருஷ்ண உணர்வோடு நாம் கொண்டாடுவோம் தான் உண்மையான யோகி அப்படிங்கிறாரு. நம்மளும் திருவிழா கொண்டாடணும், வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் கிருஷ்ண உணர்வோடு தயவுசெய்து எல்லாரும் கொண்டாடுறதுக்கு தகுந்த மாதிரியா நீங்கள் இது தயார் பண்ணிக்கங்க. எல்லாமே பிரசாதமாக படைச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரியா கிருஷ்ண உணர்வோடு நாம்.